இரவு வேளைகளில் பெண்களிடம் கைவரிசையை காட்டிய கோடீஸ்வர வர்த்தகரின் மகன். பத்து வயது சிறுமியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டு அறுபத்தி இரண்டு வயது முதியவர் கைது. கொழும்பில் வாடகை அறையில் தங்கியிருந்தவர் கொடூரமாக கொலை. பதிமூன்று பெண்கள் உட்பட பலர் கைது, போலீசார் வெளியிட்டு அதிர்ச்சி தகவல். ஜனாதிபதி அனுரவின் உருவப்படத்துடன் சுற்றித் திரிந்த கார் சோதனையில் உயிருடன் மீட்கப்பட்ட ஜீவன். ராணுவ முகாமில் ஆயுதங்கள் திருட்டு, சிஐடியினர் வெளிப்படுத்திய அதிர்ச்சி தகவல். பாரிய எழுச்சி போராட்டத்திற்கு தயாராகும் தமிழர் தாயகம், முன்னாயத்த பணிகள் தீவிரம். அதிகாலையில் போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்து இளம்பெண்ணின் பொம்மை. பெண்களின் கைப்பைகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளை திருடிய சம்பவம் தொடர்பில் இரண்டு இளைஞர்கள் பிலியந்தலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரில் ஒருவர் சுமார் இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவிலிருந்து விடுமுறையில் இலங்கைக்கு வந்தவர். மற்ற இளைஞர் பாணந்துறை பகுதியைச் சேர்ந்த கோடீஸ்வர வர்த்தகரின் மகன் என்று கூறப்படுகிறது. சந்தேக நபர்களிடமிருந்து சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட கையடக்க தொலைபேசி, ஐந்து நவீன கையடக்க தொலைபேசிகள், பதினைஞ்சு ஸ்மார்ட் தொலைபேசிகளும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் மில்லிகிராம் கெரோயின் போதைப் பொருள், பெண் கைப்பை மற்றும் இரண்டு பெரிய பைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த சந்தேக நபர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் எனவும் நாளொன்றுக்கு இருபது பேக்கெட் போதைப் பொருட்களை உட்கொள்வதும் விசாரணைகளின் ஊடாக தெரிய வந்துள்ளது. குறித்த இருவரும் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்ததால் அவர்களை துரத்திச் சென்று பாதையை தடுத்த போலீசார் சோதனையிட்டுள்ளனர். அவர்கள் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று நீண்ட விசாரணைக்கு உட்படுத்தியதில் கடந்த இரண்டு மாதங்களாக இந்த திருட்டுகளில் இருவரும் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. பொரலஸ்கமுவ, மிரிகான, பொரளை, அதுருகிரிய, தலங்கம மற்றும் பிலியந்தலை ஆகிய போலீஸ் பிரிவுகளில் இரவு நேரங்களில் வேலை முடித்து வீடு திரும்பும் பெண்களின் கைப்பைகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளை திருடி வந்துள்ளமை விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. கைதான இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு வயதுடைய சந்தேக நபர்கள் கெஸ்பேவ நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பில் பிலியந்தலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் பத்து வயது சிறுமியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டமை தொடர்பிலான சந்தேகத்தின் பேரில் வேலணை துறையூர் பகுதியைச் சேர்ந்த ஒருவரை ஊர்காவற்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவம் வேலணை துறையூர் பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கடந்த சனிக்கிழமை அன்று குறித்த சிறுமி துறையூர் கடற்தொழில் சங்கத்துக்கு அயலில் உள்ள கடைக்கு சென்றுள்ளார். கடையின் உரிமையாளரான அறுபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க நபர் குறித்த சிறுமியை கடையின் உள்ளே அழைத்து குளிரூட்டியினுள் இருக்கும் குளிர்பானத்தை எடுக்குமாறு தெரிவித்துள்ளார். இதன்போது குறித்த கடையின் உரிமையாளரான சந்தேக நபர் சிறுமியிடம் தகாத முறையில் நடந்து கொள்ள முற்பட்டுள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் சிறுமியின் தாயார் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதியன்று தனது பகுதி கிராம சேவகருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து இருபத்தி நான்காம் திகதியன்று வேலணை பிரதேச செயலகத்தில் உள்ள சிறுவர் நன்னடத்தை அலுவலகத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் அன்றைய தினமே முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஊர்காவற்துறை போலீசார் தெரிவித்துள்ளதுடன் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளனர். கொழும்பு தெமட்டகொட பகுதியில் நேற்று முன்தினம் வாடகை அறையில் முச்சக்கர வண்டி ஓட்டுநர் ஒருவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்தவர் அறுபத்தி ஒன்பது வயதான மாதம்பிட்டியகே சோமரத்ன என்பவர் எனவும் அவர் ஒரு பிள்ளையின் தந்தை எனவும் தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்டவர் தனது முச்சக்கர வண்டி தொழிலுக்கு மேலதிகமாக வட்டிக்கு கடன் வாங்கும் நபர் என்றும் அவர் திருமணமாகி விவாகரத்து பெற்றவர் என்றும் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாடகை அறையில் தங்கியிருந்தவரை கொலை செய்தவர்கள் கதவை மூடிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கொலையாளிகளை கண்டுபிடிக்க சிசிடிவி கேமராக்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் கொலைக்கான காரணம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். தெமட்டகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சீதுவ போலீஸ் பிரிவின் ராஜபக்சர்புர பகுதியில் இன்று அதிகாலை இருபத்தி ஒன்பது வயதுடைய யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ராஜபக்சபுர பகுதியில் இன்று அதிகாலை விசேட தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அப்பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் விடுதிகள் ஆய்வு செய்யப்பட்டன. அந்த நேரத்தில் ஒரு விடுதி அறையில் இருந்த ஒரு பெண் ஒரு பொம்மையை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியேறிய போது போலீஸ் அதிகாரிகளால் சந்தேகிக்கப்பட்டார். அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த பெண்ணின் வசம் இருந்த பொம்மையை ஆய்வு செய்த போது பொம்மைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருள் ஐஸ் மற்றும் கேரள கஞ்சாவை கண்டுபிடிக்க முடிந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் போதைப்பொருள் சோதனைக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களும் உள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருப்பதை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சிறப்பு நடவடிக்கையின் போது பத்தொன்பது சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உருவப்படத்தையும் தேசிய மக்கள் சக்தியின் சின்னத்தையும் பயன்படுத்தி காரொன்றில் இறைச்சிக்காக ஆடுகளை கொண்டு சென்ற இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிவென்ன பகுதி மற்றும் பதுரலிய பகுதியைச் சேர்ந்த இரண்டு நபர்கள் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். மத்துகம போலீஸ் சோதனை பிரிவின் அதிகாரிகள் சந்தேகத்துக்கிடமான முறையில் சென்று கொண்டிருந்த காரொன்றை நிறுத்தி சோதனை செய்த போது காருக்குள் கட்டப்பட்ட நிலையில் இறைச்சிக்காக கொண்டு செல்லப்பட்ட ஆட்டை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். பதுரலிய மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் இறைச்சிக்காக கால்நடைகள் மற்றும் ஆடுகளை கொண்டு செல்ல குறித்த காரை நீண்ட காலமாக இரண்டு சந்தேக நபர்களும் சட்டவிரோதமாக பயன்படுத்தி வருவதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் இருவரும் மத்துகம நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். மின்னேரியா ராணுவ முகாமின் ஆயுத களஞ்சியத்தில் ஆயுத திருட்டில் ஈடுபட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குழு ஒன்றின் உறுப்பினர் ஒருவரை கைது செய்யும் வகையில் விசாரணைகள் இடம்பெறுவதாக நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. உரிமமில்லாமல் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை வைத்திருந்தமை தொடர்பாகவும் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாக குற்றப்புலனாய்வு துறையினர் கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர். எம் கே அமில சந்திரானந்து அல்லது நாரகேன் பிட அமில என்றும் அழைக்கப்படுகின்றவரே தேடப்பட்டு வருகின்றார். முன்னதாக சந்தேக நபருக்கு சொந்தமானதாக கூறப்படும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி கோமாகம பகுதியில் உள்ள வியாபார தளம் ஒன்றில் மீட்கப்பட்டுள்ளது. சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள எட்டு மாவட்டங்களிலும் இன்றைய தினம் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் எட்டு மாவட்டங்களிலும் காலை பத்து மணிக்கு இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளது. இலங்கையில் மனித குலத்திற்கு எதிராக இடம்பெற்ற வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை வலுப்படுத்தும் வகையில் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இடம்பெறவுள்ள போராட்டங்களுக்கு வலு சேர்க்கும் வகையில் மலையக சிவில் அமைப்புகளின் ஏற்பாட்டில் கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகத்திற்கு முன்பாக இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. அத்துடன் இலங்கையில் உள்ள சிறைச்சாலைகளில் கொல்லப்பட்ட tamil அரசியல் கைதிகளுக்கு நீதி கோரிய நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்காவில் இரண்டாவது நாளாக நேற்றும் இடம்பெற்றுள்ளது. நீண்டகாலமாக சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறும் இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது.